கொஞ்சம் நில்லுங்க, கொஞ்சம் நில்லுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் முகமது சாஜித், பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகதீஸ்வரன் அவர்களுடைய பிரத்யேக செயலாளர், அதே போன்று இளைஞர் மற்றும் விளையாட்டு விவகார அமைச்சின் மன்னார் மாவட்ட அமைப்பாளர். இன்று நாங்கள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களுடைய கட்சியான தேசிய மக்கள் சக்தியிலே எதிர்வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடுவதற்காக தேர்தலுக்கான கட்டுப்பணத்தை செலுத்திவிட்டு வந்துள்ளோம். குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில் உள்ள மன்னார் நகரசபை, அதே போன்று நானாட்டான் பிரதேச சபை, அதே போன்று மாந்தை மேற்கு பிரதேச சபை, அதே போன்று முசலி பிரதேச சபை போன்ற நான்கு உள்ளூராட்சி சபைகளிலும் நாங்கள் போட்டியிடுவதற்கான பணத்தினை இப்போது கட்டிவிட்டு வெளியே வந்துள்ளோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த காலங்களிலே எங்களுடைய மக்கள் மக்களானது பல்வேறுபட்ட துன்பங்களுக்கும் இன்னல்களுக்கும் ஆளாகி இந்த அரசாங்கத்தை இப்பொழுது தெரிவு செய்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையிலே இந்த மன்னார் மாவட்டத்தை வளப்படுத்துவதற்காக மீன்பிடி ரீதியாக, சுற்றுலா ரீதியாக, கைத்தொழில் ரீதியாக வளப்படுத்துவதற்காக எங்களுடைய அரசாங்கத்தின் சார்பிலும் ஜனாதிபதி சார்பிலும் பல்வேறுபட்ட திட்டங்கள் உள்ளன. அதனை சரியான முறையில் பரிபாலனம் செய்து முகாமை செய்து செய்வதற்கு எங்களுக்கு உள்ளூராட்சி அதிகாரங்கள் அதிகாரங்கள் கட்டாயம் அவசியமாகும். ஆகவே மக்கள் இதை நன்கு உணர்ந்து இந்த எதிர்வருகின்ற தேர்தலிலே மன்னார் மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தியை அமோக வெற்றி பெறச் செய்வார்கள் என்ற விடயத்தோடு நான் என்னுடைய கருத்தை முடித்துக் கொள்கின்றேன்.
ඔයා වෙනම ගත්තනේ.
வாங்க.